ஜமீன்தார்.
பாய் அக்கா.
ஏ அறிவாளி, வரும்போதே சுறுசுறுப்பாக வர வேண்டிய நீங்கள்
ஓ
ஆமாங்க,
ஏண்டா வரும்போதே உங்களுக்கு பலம் குறைஞ்சு போச்சா?
ஏங்க தமிழ் வரையும் உங்களை பார்த்து வாழ்க வாழ்கன்னு சொல்றோம். மூச்சு நின்னு போதா
எப்படி எப்படி பலம் எப்படி குறையுது?
பலம் குறையுதுல்ல ஜமீன்தார்.
சாப்பிட்றேன், நல்லா சாப்பிட்றேன்.
எப்பா ஓ ஓ
ஏய், ஜமீன்தார் வாழ்க வாழ்க என்று வாயால வாழ்த்த வேண்டும்.
சரிங்க.
ஆமாம், எனக்காக கொண்டு வந்து இந்த மலர் மாலையை நீங்களே இப்படி மாற்றி மாற்றி அணிந்து கொண்டீர்கள், என்ன காரணம்?
ஆ
ஐயா,
காரணம் இதுங்க, நீங்க வந்து 18 பட்டிக்கு ஜமீன்தாரா இருக்கிறீங்க.
என்னடா?
ஆமாங்க.
உனக்கு யாருன்னா எதிரியா இருந்து எங்களுக்கு தெரியாம இந்த மாலையில பாம்பு வச்சு,
அடடே,
ஆமா,
அது தெரியாம இந்த மாலை நாங்க உனக்கு போட்டு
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 மாலையில இருக்கிற பாம்பு வச்சு
வச்சு
எடுத்து
நீ ரெண்டா கீசு மூடா
கீச்சு முட்டாக்கா சாப்பிட்றேன், நல்லா
ஆ
எப்படி இருக்குதுன்னு சோதனை பண்ணி
சாப்பிட்றான்.
ஏய், நான் இறந்து விட்டால் என்ன செய்வது?
பாக்குறேங்க. இப்போ நீங்க செத்துட்டீங்கன்னாக்கா இந்த நாட்டை யாரு காப்பாத்துறது?
நல்லா இம்ப்ரூவ்.
ஆமாங்க, காப்பி ஆத்தது.
எங்க ரெண்டு பேரும் யாரு காப்பாத்துறது?
சபாஸ், டேய், என்னை காப்பாற்றுவதற்காக தன்னையே அர்ப்பணிக்க துணிந்திருக்கின்றாய்.
ஓ
ஏ
ஆமாங்க,
இந்த மலர் மாலையை சோதனை செய்து பார்த்திருக்கிறாய்.
ஏ
உன்னோட உயர்ந்த உள்ளத்திற்கு நன்றி.
ஏ
இனிமேல் இந்த மலர் மாலை உனக்கே பொருத்தமானது.
சரிங்க ஐயா.
டே அறிவாளி, எனக்கு முன்னதாக வந்து காவலில் ஜாக்கிரதை இருக்க வேண்டியவர்கள் இன்று எதற்காக இவ்வளவு கால தாமதமாக வந்தீர்கள்?
ஐயா, ஏ நான் தான் வரும்போது பீரு பீருன்னு வந்தனே, பீரு பீருன்னு வந்தனே,
சரியான கதை.
பீரு பீரு வந்தியா?
தப்பு.
டேய், சுறுசுறுப்பா வந்து சொல்லு.
அதுலயே இருறாங்க.
விறுவிறுன்னு வந்தேன் ஐயா. பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நின்னுங்க அந்த அக்கா, ஒரே பஸ் கூட வரல ஐயா.
சரி, ஏண்டா
அதுக்கப்புறம் பாத்தீங்களா ஒரு பஸ் வந்துச்சு ஐயா. அந்த பஸ்ல போயிட்டு பார்த்தாக்கா கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா கூட்டம்.
ஏண்டா நேரம் கழித்து ஒரே ஒரு பஸ் வந்தது, நிறைய கூட்டம் இருந்திருக்கும்.
சரியான கூட்டம் ஐயா.
சரி,
உள்ள நோயவே முடியல ஐயா. எப்படியோ நெக்கி மிக்கி உள்ள போலான்னு போனா இந்த சூத்துக்கு
ஆனா இது என்ன
இவனோட
உக்காத்துக்கு இடம் கிடைக்கல ஐயா. இந்த சூத்துக்கு ஐயா சுத்தி முத்தி பார்த்தேன்,
டேய்,
கவித்ரா
ஒரே ஒரு சீட்டு மட்டும் காலியாச்சு.
எங்க?
டிரைவர் சீட்டு பக்கத்து சீட்டு காலியா தான் இருந்துச்சு.
ஓஹோ, பக்கத்து சீட்டு.
அந்த சீட்ல போயிட்டு உக்காந்தா அந்த டிரைவர் ஒரு வேலையா ரெண்டு வேலையா செய்யல ஐயா.
சரி, என்ன வேலை செய்யறாரு?
மொத்த வேலையா அவன் தான் செஞ்சுன்னுக்குறான்.
ஏண்டா டேய், அவர் தாண்டா இயக்குவர்.
இயக்குவரா?
ஆமாண்டா, பஸ் இயக்கக்கூடியவர்.
ஓட்டுநர் ஓட்டுநர் டிரைவர்
ஓ, ஓட்டுநர் அவர் தான்.
அவரே இல்லைன்னா பஸ் ஓடாதே.
சரி, அதை கூட விட்டுறாங்க ஐயா. பட்டியா தான் சாமான் தட்டு மாதிரி கொண்டாந்து முன்னால வச்சுக்கிறாரு என் டிரைவர்.
எங்க தனியே கொண்டு வந்து வச்சுக்கிறாரா?
ஐயா முன்னால
படுபாவிடா டேய். டேய், ஏற்கனவே இந்த பஸ்ல இருக்கு.
என்ன ஐயா அப்படியா? சாமான் தட்டு மாதிரி சரிங்க,
அதாடா ஸ்டேரிங்கடா, அப்படியா ஸ்டேரிங்கடா. அடா கம்மியாடி என் மகன அச்சா
டேய் இருடா இருடா சொல்லு.
அதை கூட விட்டுரு ஐயா. பட்டியா பிள்ளையா கீ ஒண்ணு வச்சுக்கிறாரு ஐயா. அதை ஓடி ஓடி ஒரு மெரி மெரிக்கிறாரு பாரு,
எப்படி
அப்படி மெரிக்கிறாரு ஐயா.
அப்படியா மெரிக்கிறாரு?
அதுக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன
அதுக்கு பேர் தான் ஆக்சிலேட்டர்.
ஆக்சிலேட்டர்.
ஏ எக்ஸலேட்டரா எக்ஸலேட்டர்.
ஆக்சிலேட்டரா?
ஆ
அதை கூட விட்டுரு ஐயா.
சரி,
பட்டியா பிள்ளையா கீ இன்னொன்னு பக்கத்துல வச்சுக்கிறாரு ஐயா.
பக்கத்துல
ஐயா அதை போயிட்டு எப்படி தெரியுமா மெரிக்கிறாரு?
எப்படி?
ஓ ஓ.
ஏண்டா அவரு நாயா அவரு?
அவர் நாய் மாரி மேய்ச்சிங்கிறாரு ஐயா.
அது பிரேக் பிரேக்குடா.
எத பாவி.
அதுக்கு பேர் என்ன தெரியுமா? அதுக்கு பேர் தான் பேக்கு.
பிரேக்கு சரியான பிரேக்குடா நீ.
நான் தான் ஒரு பேக் ஆச்சே.
ஏய் பிரேக்கு.
பிரேக்கா? அதை கூட விட்டுரு ஐயா.
சரி.
பட்டையா பிள்ளையா கீழே பக்கத்துல வச்சுக்கிறாரு ஐயா. அதை போயிட்டு எப்படி தெரியுமா மெரிக்கிறாரு?
எப்படி
அப்படி மெரிக்கிறாரு.
பாவடியே சரியில்லை.
அதுக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன
அதுக்கு பேர் தான் கிள உச்சிங்க, கிள உச்சி.
தலை உச்சியா?
ஆமா, கிளச்சா அதெல்லாம் கூட விட்டுருங்க ஐயா.
கிளர்ச்சிடா படுபாவி. சரி.
அதுக்கு அதிசயமா ஒண்ணு வச்சுன்னுக்கிறாரு ஐயா.
என்ன
இந்த லோடு ஒண்ணு வச்சுக்கிறாரு. இந்த லோடு, இந்த லோடு, இந்த லோடு ஒண்ணு,
எங்க இங்க வச்சுக்கிறாங்க?
சாப்பிட்றா என் மகனை சாப்பிட்ற.
பாவடியே சரியில்லையே.
இந்த லோடு ஒண்ணு பக்கத்துல முறுக்கி இருக்குது ஐயா.
என்ன படத்து
அதை புடிச்சுக்கிறாரு ஐயா.
சரி.
லொடுக்கு புடுக்கு லொடுக்கு புடுக்கு லொடுக்கு புடுக்கு லொடுக்கு புடுக்கு
ஏய் முன்னுக்கு பின்னுக்குமா தள்ளுறாரு.
தள்ளிங்க எடுக்கிறாரு. ரொம்ப நேரமா ஆட்டிங்க எடுக்கிறாரு.
சரி.
அதை புடங்கத்தான் முடியலன்னு நான் என்ன பண்ண, அதை லோடுக்கு புடுக்குன்னு கையில புடிங்கி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
படுபாவி என்னடா ஆச்சு?
அதுக்கப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா? அந்த பஸ் புளிய மரத்துல மோதி அந்த வண்டிக்கு ஆக்சிடென்ட் ஆகி அந்த வண்டி கொண்டு போய் அத்திமூர் ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டேன்.
மோதி. ஓஹோ.
ஆளுங்கெல்லாம் வாரி மாதிரி சிவா மெக்கானிக் ஷாப்ல போட்டு நந்தினி நாடகத்துக்கு வந்து விட்டேன்.
ஏய் பஸ் எங்க கொண்டு போய் சேர்த்துட்டு வர?
ஆஸ்பத்திரி அத்திமூர் ஆஸ்பத்திரியில
பஸ்ஸுக்கு பயங்கரமான அடிபட்டு.
ஆளுங்கெல்லாம் வாரி மாதிரி சிவா மெக்கானிக் ஷாப்ல போட்டு நந்தினி நாடகத்துக்கு வந்து விட்டேன்.
அப்படியா? ஏய் எவ்வளவு சந்தோஷம்.
தப்பு.
உன்னை கவனிக்கிறேன் தனியா. ஏய் ஆமா, உனக்கு என்ன கால தாமதம்?
ஓ ஆமா, உனக்கு முன்ன யாரு வரணும்?
எனக்கு முன்னதான் காவல்காரனுக்கு நீங்க தான் வரலாம்.
அப்ப நீ ஏன் வந்த?
படுபாவி.
சாப்பிட்றா, நல்லா சாப்பிட்றா.
ஏய் கேள்வி அதுதான், எங்க போயிட்டு வர?
ஓ நானே உங்களை பார்க்கலான்னு வந்தேன். உங்களை பார்க்கலான்னு வரும்போது என் குடும்பத்துல ஒரே தகராறுங்க.
குடும்பத்துல தகராது. ஏய்
எந்த நேரம் பார்த்தாலும் குடும்பத்துல ஒரே தகராறு.
அப்படி என்னடா பிரச்சனை?
எங்க நாங்க ஆம்பளைங்க கம்முன்னு கூட வீட்டுக்குற பொம்னாட்டிக்கு சும்மா இல்ல.
ஏய் நீங்க சரியா இருந்தா அவங்க சரியா தான் இருப்பாங்க.
ஓ நாங்க ஆம்பளைங்க வேலைக்கு ஒரு வீட்டு பொம்னாட்டிக்கு சும்மா இருந்தா தானே.
அப்படி என்ன நடந்தது?
சைலண்ட் சைலண்ட்.
எந்த நேரம் பார்த்தாலும் என் பொண்டாட்டி எங்க அண்ணன் பொண்டாட்டி ஒன்னாடு ஒண்ணு அடிச்சுக்கின்னு புடிச்சுக்கின்னு கடிச்சுக்கின்னு.
ஏய் அறிவாளி, அடிக்கிறாங்க புடிக்கிறாங்க, அது என்ன கடிக்கிறாங்கன்னு வேற சொல்ற?
ஓ முடியறவங்க அடிக்கிறாங்க, முடியாதவங்க கடிக்கிறாங்க.
அதான் பாவி இவ்வளவு நடந்து போச்சா?
நாங்க என்ன பண்றதுங்க? இந்த சண்டை போட்டாங்களா அந்த கோவத்துல எங்க அண்ணன் பொண்டாட்டி போய் என் பொண்டாட்டி பிடிச்சி கட்சி விட்டுக்குது.
பெரிய பிரச்சனை.
இது பெரிய தகராறாகி போச்சு.
ஐ
சரி,
எங்க அண்ணன் என்ன பண்ணா, வேலைக்கு போய் வீட்டுக்கு வந்தான். வேலைக்கு போய் வீட்டுக்கு வந்த உடனே, ஏங்க உன்னை வீட்டுக்கு இருக்க மாட்டேன் படாது,
தப்பு.
ஆமா,
எந்த நேரம் பார்த்தாலும் உன் தம்பி பொண்டாட்டி சண்டை செய்யுது, நீ வந்துருங்க வேற போயிடலான்னு கூப்பிட்டுக்குது.
அதேதான்.
தனியாக போய்விடலாம், தனி குடும்பம் போய்விடலாம் என்று சொல்லியிருக்கிறார்.
அப்படின்னு எங்க அண்ணன் கூப்பிட்டுக்குது.
சரி,
எங்க அண்ணன் என்ன பண்ணா, கம்மியாச்சு எங்க அண்ணன் ஏங்க
யாரு கம்யூனிட்டியா? போடுங்க ஐயா. சாவுடா.
ஏங்க நீ எனக்கு அண்ணன்
மாமனிய கருத்தை அப்படி நீட்டி பேசு.
எங்க அண்ணன் என்ன பண்ணா கம்மியாச்சு பொம்மியாச்சு பேசிக்காச்சு கம்மியாச்சு அவன் ஜாமான் எடுத்துட்டு அவன் போட்டான்.
அப்படி சொல்லு.
ஏய், என்னடா சாமானா?
சும்மா சும்மா பார்த்துட்டு வீடியோ பண்ணுறேன்.
அத மாமியா விட்டு சீர் வரிசை கொடுத்தாங்களே அண்டா குண்டா அடிச்சு ஜாமான் விட்டு போவான்.
அது சீதன பொருட்கள்
பெட்டில் சும்மா இருக்கும்போது போட்டு பார்த்துட்டு இது பண்ணிட்டு போகிறோம்.
அவன் ஜாமான் எடுத்துட்டு அவன் போனான்.
அவ்வளோதான் விடு.
அவனே போன பிறகு நான் என் வீட்டுல குடும்பம் நடத்தணும், எனக்கு ரோசம் இல்லை.
இருக்கலாமா?
ஆ
என் ஜாமானத்துக்கு நான் போனேன்,
டேய் டேய், சீதன பொருட்கள்.
என் ஜாமானத்துக்கு நான் போனேன், அவன் ஜாமானத்துக்கு அவன் போனான். குடும்பம் வேற வேற பிரிஞ்சு போச்சுங்க.
ஆ கெட்ட கெட்ட பார்த்துட்டேன் போல இது.
ஒற்றுமையாக இருந்த குடும்பம் உன் மனைவியால தனித்தனியா பிரிஞ்சு போச்சு.
வா.
ரெண்டா பிரிஞ்சு போச்சுங்க.
சரி,
இருக்கிறது ஒரு ஏக்கரா நிலம் இருக்குது, ஒரு பசுமாடு இருக்குது, ஒரு புளிமரம் இருக்குது.
ஆ ஓகே.
அம்மா நூட்டா எப்படியே எங்க அண்ணன் என்ன பண்ணா ஊரு தலைவர் பார்த்து பஞ்சாயத்து பண்ணோம்.
என்ன செய்தீர்கள்? ஏய், பஞ்சாயத்துல படுபாவி தலைவர் நல்ல தீர்ப்பு சொல்லியிருப்பாரு.
பஞ்சாயத்து பண்ணோம். தலைவர் என்ன கூப்பிட்டாரு. டே தம்பி தம்பி ஒன்னங்காரன் பாகம் பங்கிட்டு நீ என்ன சொல்றாரு?
சரி, நல்லது.
பாகம் பங்கிட்டு குடுத்துரு தலைவர் என்ன. தலைவர் என்ன சொன்னாரு? நீ சின்னவனா இருக்கிற கீழ்பாகம் எடுத்துக்கோ, மேல் பாகம் ஒன்னு எடுத்துக்கிட்டோம் போங்க நம்ம சொன்னவன்ட்டாரு.
சரியான பாக பிரிவினை. பெரியவனுக்கு மேல் பாகம், சிறியவனுக்கு கீழ்பாகம்.
ஆமா, எங்க அண்ணனுக்கு மேல் பாகம், எனக்கு கீழ் பாகம்.
ஏ, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அந்த பாகம்.
பாகம் வாங்கிட்டு அரை மணி நேரம் ஆகுதுங்க.
சரி,
பார்த்தா புளி மரத்துல புளி மரம் களை சமுக்க முடியாம தொங்குது. எங்க அண்ணன் என்ன பண்ணா புளி மரத்தை பார்த்துட்டான்.
இதுடா
ஓஹோ,
புளி மரத்தை பார்த்தா சும்மா இருக்கிறானா, ஏறி புளி மரத்தை உழுக்குழுக்குன்னு உழுக்குறான்.
என்ன செய்தார்? ஏண்டா டேய், புளிய மரம் அவன் பாகத்துல இருந்திருக்கும், அவனுக்கு சேர வேண்டியதாச்சு, அவன் கடமை அவன் செய்திருப்பான்.
ஓ, அவங்க அடிமை அவன் ஏறான், எங்க அடிமை நான் ஏற மாட்டான்.
ஆமா, நீ என்ன செய்தாய்?
எங்க அண்ணன் ஏறி உழுக்குழுக்குன்னு உழுக்குனா பாரு. நானும் என் பொண்டாட்டி பார்த்துனே இருந்தோம். இங்க இருந்து கோணி போய் எடுத்தோம், மொத்த புளிமை வாரின்னு வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஏண்டா? ஐயோ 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 ஐயோ,
ஆ
போடுங்க.
ஏண்டா?
ஏன் நான் சின்ன கீழ் பாகம் தானே சேரணும்.
ஏய், அது எப்படி உனக்கு சேரும்?
மேல இருக்கிற வரையும் அவன் பாகம், அவன் உழுகி தள்ளா கீழ் பாகம் யாருக்கு சேரணும்?
கீழே வந்து விழுந்தவுடன் அது கீழ்பாகமா?
நான் மொத்தம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டுங்க. எங்க அண்ணன் என்ன பண்ணா பசுமாடு மேய்ச்சி ஓட்டி அந்த வீட்டுல கட்டினான்.
சரி,
பாத்துக்கினே இருந்தேன். நேரா போனேன், பட்டில இந்த கண்ணுக்குட்டி அவுத்து விட்டு மொத்த பாலும் கட்டணும் வீட்டுக்கு வந்துட்டேன்.
இரவோடு இரவாக இந்த வேலை செஞ்சுட்டேன்.
ஆமாங்க.
ஆயிடுச்சு.
ஏண்டா எதற்கு அப்படி செய்தாய்?
ஏங்க நானு சின்ன நாச்சா கீழ் பாகம் தானே சேரணும்,
பாலாஜி
ஏய், அது எப்படி உனக்கு சேரும்?
மடி கீழ் தான் தொங்குது,
போட்டு வருமா?
ஆமா,
பாலு கறந்தா கீழ் தான் வருது.
இவன் நம்ம ஆளு போலங்குடியம்மா.
உண்மைதான்.
அப்ப கீழ் பாகம் யாருக்கு சேரும்?
அடனே, கீழ்பாகம் உனக்கு.
நான் மொத்த பாலும் கறந்து வீட்டுக்கு வந்துட்டேன். எங்க அண்ணன் என்ன பண்ணா இருக்கிறது ஓரி ஆகிறானாலும் ஏன்டா கரமா போன உயிர் மல்லாட்டை போட்டான்.
ஆ சேம் காமெடி.
சரி,
ஆ
மல்லாட்டை நல்லா முத்தி போச்சு. நானும் என் பொண்டாட்டி கோணி போய் எடுத்தோம், மொத்த மல்லாட்டை பிடின்னு வீட்டுக்கு வந்தோம், கொடி எடுத்து வீட்டுக்கு போனோம்.
மாட்டுப்படி. ஆ
படுபாவி, இதே வேலையா போச்சு. ஏண்டா?
ஏங்க நான் சின்ன நாச்சா கீழ் பாகம் தானே சேரணும்.
ஏய், அது எப்படி உனக்கு சேரும்?
இப்ப மல்லாட்டை மண்ணு கீழ் தானே கீழ், அப்ப கீழ் பாகம் யாருக்கு சேரும்?
ஆமா, ஏய், நீ நன்றாக ஏமாற்றுகிறாய்.
அவன் என்ன பண்ணா மீண்டும் பஞ்சாயத்து பண்ணான் தலைவராண்ட. தலைவரை தலைவரை அந்த கம்யூனிட்டி கீழ் பாகம் விட்டு நான் ரொம்ப நஷ்டப்படுறேன், என் பொண்டாட்டி புள்ளி எப்படி தலைவரா போய்க்கிறதுன்னு தலைவர் என்ன கூப்பிட்டாரு.
பாவண்டா உன் அண்ணன் வாயில்லாத பூச்சுடா.
கம்நாட்டி பையா சின்ன பையனா இருக்கிற கீழ்பாகம் கூட்டம் அந்த மாதிரி அத்தை வேலை செய்யற,
நீ அரட்டுதா.
ஆ
இனிமே மேல் பாகம் உந்து கீழ்பாகம் ஒண்ணு கண்டு போறேன்ட்டாரு.
சபாஸ், பாக பிரிவுடைய தலைக்கீழாக மாறிவிட்டது.
ஆமா
இப்போது மேல் பாகம் உனக்கு, கீழ்பாகம் உன்னுடைய அண்ணனுக்கு.
ஆமாங்க ஆமா.
இனிமேல உன்னால என்ன செய்ய முடியும்?
வாரன்ற வர மாட்டேன்.
பாகப்பருவம் மாறி போச்சே. எங்க அண்ணங்கார கெட்டுன்னு வந்தானே கம்மியாச்சு என்ன பயிர் வச்சா பயிக்கலன்னு தெரியாது, பயிர் தெரியாத கம்மியாச்சு உயிர் கவுரு நட்டான்,
அவன் என்னடா பயிர் வச்சா? நல்ல பயிருடா. டேய், குறைவான பாய்ச்சல் நிறைவான மகசூல் கேழ்வரகு நல்ல பயிராச்சே.
உயிர் கவுரு நட்டான், கவுரு முத்தி போச்சு.
சரி.
ஒரு ஒரு கதிரி சந்து சந்தாக்குது.
இருக்கட்டும்.
நானும் என் பொண்டாட்டி அருவாள் எடுத்தோம்.
ஏடா பாத்து
மொத்த கவுரு அறுத்துன்னு வீட்டுக்கு வந்தா அவன் தட்டு அறுத்துன்னு வீட்டுக்கு போனான்.
பாவி.
போடுங்க.
ஏன்டா எதற்கு இப்படி செய்தாய்?
இதெல்லாம் எப்படி உனக்கு எப்படி தான் பிடிக்குன்னு தெரியல.
ஏங்க மேல் பாகம் ரிட்டர்ன் சேரணும்.
ஓஹோ, இப்போது மேல் பாகம் உனக்கு.
முதல்ல கீழ் பாகம் விட்டாங்க, ரெண்டாவது மேல் பாகம் விட்டாங்க. நான் மேல் பாகம் கதிர் எடுத்து எங்க அண்ணங்கார கவுரு தட்டு அறுத்து போனோம்.
ஏய், தலைவர் தீர்ப்பு எப்படி சொன்னாலும் லாபம் உனக்கே கிடைக்கிறது. நீ கொடுத்து வைத்தவன்டா.
ஏ பாய்.